ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு blouse cutting. கண்டிப்பாக இதை விட வேறு எதுவுமே வந்து இருக்காது. ஏன்னா அளவு ப்ளவுஸை அப்படியே மார்க் பண்ணி அதை வச்சு தட்டி விட்டு அளவு எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தெரியாதவங்க கூட blouse கட்டிங்கை டக்குன்னு வந்து பண்ண முடியும். உங்களுக்கு blouse cutting பண்ண தெரியல அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இப்போ blouse வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு ஃப்ரண்ட் நெக் இருந்ததுன்னா அதை உள்பக்கமாக வந்து தள்ளி விட்டுட்டு இப்போ இடுப்பு பகுதியில் கீழே வந்து ஒரு பின் வந்து போட்டுக்கிட்டேன். அடுத்தது ஆம்ஹோல் சைடு அந்த ரெண்டு பீஸும் ஆம்ஹோல் சைடு கரெக்டாக இருக்க மாதிரி வச்சு அங்கே ஒரு பின்னு, நெக்கு கிட்ட பேக் நெக்கு கிட்ட ஒரு பின்னு, ஷோல்டர் கிட்டேயும் ஒரு பின் வந்து பண்ணிக்கிங்க. இந்த பின்னெல்லாம் நம்ம எதுக்காக பண்ணுறோம் தெரியுமா? கிளாத் எதுவும் வந்து நமக்கு நகராமல் இருக்கணும். எந்த சைடு இந்த துணியை தூக்கி தூக்கி போட்டாலும் அளவு மாறாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து பின் பண்ணிக்கிறோம். பின் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப பிகினராக இருக்கிறவங்களுக்காக இந்த ஒரு ஐடியா. பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக ஒரு blouse cutting வந்து பண்ண முடியும். இப்போ நான் வச்சிருக்க மாதிரி இப்போ என்ன டைரெக்ஷனில் எப்படி blouse வச்சுருக்கேன்னு பாருங்கள். அதே மாதிரி உங்கள் பக்கம் நீங்கள் வந்து ஓப்பன் சைடு இருக்க மாதிரி வச்சுட்டு நெக்கில் வந்து அந்த நெக்கை பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு டிசி மார்க்கரில் ஒரு மார்க் பண்ணி விட்டுக்குங்க. டாட் மாதிரி வந்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை பண்ணிவிட்டு ஆம்ஹோல் சைடும் நம்ம இதே மாதிரி மார்க் வந்து பண்ண போகிறோம். ஷோல்டர் மார்க் பண்ண போகிறோம். இப்போ நான் ஷோல்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிறேன். நெக்கு அப்படின்னா நெக்கோடைய அந்த எட்ஜ்லேயே நீங்கள் வந்து பண்ணணும். கால் இன்ச் விட்டெல்லாம் பண்ணிடாதீங்க. நெக்கோடைய எட்ஜில் ஆம்ஹோல் சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த தையல் வருதுல்ல, அந்த தையல் மேலேயே வந்து ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் மெயின் கிளாத் வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ரா எட்ஜ் இருந்தால் அதுக்கு லைன் போட்டு ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கங்க. அது கீழே மடித்து தைக்கிறதுக்கு ரொம்ப கரெக்டாக வந்து இருக்கும். தேவைப்பட்டால் ஒன்றரை இன்ச் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்கேல் அளவு லைன் அப்படின்றது ஒன்றே கால் இன்ச் தான் வந்து இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், என் பக்கம் ஃபோல்டிங், எனக்கு ஆப்போசிட் சைடு ஓப்பன் சைடு இருக்க மாதிரி வச்சுட்டேன். இப்போ நான் இந்த ப்ளவுஸை என்ன டைரெக்ஷனில் எங்கே கரெக்டாக வைக்கிறேன் அப்படின்றது பாருங்கள். லைன் போட்டிருக்கேன்ல கீழே, அந்த லைனில் கரெக்டாக வச்சுட்டு பேக் நெக்கும் கரெக்டாக அந்த ஃபோல்டிங்கில் வச்சுட்டு ஆம் ஹோல் எடுத்து விட்டு அடுத்தது ஷோல்டர் எடுக்கணும். ஷோல்டர் வந்து இந்த blouse நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோங்கிறனால ப்ளவுஸோடைய கழுத்து அகலம் ரொம்ப அதிகமாக விரி வாங்கியிருக்கோம். அதை நம்ம கொஞ்சம் குறுக்கலாக வந்து கொண்டுட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஷோல்டர் லூஸ் வந்து வராது. அதனால் நான் லைட்டாக என் பக்கம் இருக்கிற மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே தட்டி மட்டும் விடுங்க. நம்ம ஏற்கனவே ப்ளவுஸில் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த மார்க்கிங் இதில் அப்படியே வந்து விழும். செஸ்ட் லைனை மட்டும் மார்க் பண்ணிக்கிங்க. அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு அந்த லைனும் மண் வந்து மார்க் பண்ணால் போதும். இப்போ இந்த செஸ்ட் லைனில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றரை இன்ச் தையலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ அப்படியே blouse எடுங்க, உங்களுக்கு மார்க்கிங் வந்து தெரியும். நான் இன்னும் நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அது மேலேயே வந்து மார்க்கிங் வந்து பண்ணி காமிக்கிறேன். இதை விட ஈஸியான ஒரு blouse cutting இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு அப்படியே வரும். அப்போ அந்த செஸ்ட் லைன் கீழே அப்படியே வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. எக்ஸ்ட்ரா தையலுக்கும் ஒரு ஸ்கேல் அளவு ஒரு ஸ்கேல் அளவு விட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்கங்க. இது நமக்கு ப்ளவுஸில் ரெடி அளவு. ஆனால் நம்ம கட்டிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் துணி வேணுமில்ல, அதுக்காக எக்ஸ்ட்ரா வந்து சுற்றியுமே நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ நெக் சைடு வந்து பார்த்திங்கன்னா கால் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா நான் எடுத்துக்கிறேன். ஷோல்டரில் அரை இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு நம்ம கண்டிப்பாக அரை இன்ச் கொடுப்போம். அதனால் அரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம்.
ஆம்ஹோல் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக வந்து அரை இன்ச் கிளாத் வந்து தேவை. அதாவது கால் இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்க மாதிரி நீங்கள் எடுத்து மார்க் பண்ணிக்கிங்க. கால் இன்ச் அப்படின்றது ஒரு சிலர் பண்ணுவாங்க, ஒரு சிலர்னால பண்ண முடியாதனால நீங்கள் அரை இன்ச் வந்து தையலுக்காக விட்டுக்குங்க. இப்போ shoulder, armhole, back neck எல்லாமே தையலுக்கு எக்ஸ்ட்ரா வந்து விட்டுட்டேன். அதாவது கட்டிங் லைன் வந்து நான் இப்போ விட்டுருக்கேன். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் தான் நம்ம கட்டிங் வந்து பண்ணணும். ஏன்னா கட்டிங் பண்ணிவிட்டு அந்த தையலுக்கு நம்ம எங்கெங்கே அரை இன்ச் கால் இன்ச்லாம் தையலுக்கு விட்டுருக்கோமோ அதை பிடிக்கும்போது நமக்கு நம்ம ரே அளவு blouse இருக்குல்ல, அந்த ப்ளவுஸில் இருக்கிற அளவு உங்களுக்கு அப்படியே வந்து வரும். இப்போ ஷோல்டர் பிடிச்சிட்டு அடுத்தது நெக்கு தைச்சிட்டு ஆம் ஹோலில் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிட்டா நமக்கு அந்த ப்ளவுஸில் இருக்க ரெடி அளவு அப்படியே கிடைக்கும். கண்டிப்பாக இந்த blouse cutting வந்து பண்ணும்போது ஒரு சில நுணுக்கங்களை மட்டும் வந்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது ஸ்லீவ் கிளாத்துக்கு நான் வந்து கிளாத்தை வந்து நாளாக வந்து மடிச்சிட்டேன். ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ அடுத்தது ஸ்லீவ் டிராயிங் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம ஆல்ரெடி ஆம் ஹோல் வளைவு மார்க் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதே வளைவு தான் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அப்படியே நம்ம வந்து ஸ்லீவ் டிராயிங்காக வந்து எடுக்க போகிறோம். ஸ்லீவில் எதுவும் ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்காக பின் வந்து நான் பண்ணிக்கிறேன். இப்போ ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணது தட்டி விட்டுட்டோம், அதனால் மார்க்கிங் போயிருக்கோம். இப்போ மறுபடியும் அது மேலேயே டார்க்காக வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ தட்டி விடும்போது நமக்கு அந்த மார்க்கிங் வந்து நல்லா அழகாக கிடைக்கும், கரெக்டாக கிடைக்கும். கீழே ஒரு ஸ்கிலோ லைன் போட்டிருக்கோம்ல, அதை விட்டுட்டு அப்படியே ஸ்லீவ் லென்த்து வச்சுட்டு ஸ்லீவ் ரவுண்டை வந்து கரெக்டாக நேர் பண்ணிவிட்டு நான் எப்படி ஃபிங்கர் வச்சுருக்கேன் அப்படின்றத பார்த்துட்டு எடுத்து வைங்க. அந்த சைடு அளவை மட்டும் வந்து லைட்டாக மேலே இழுத்து விடணும். இப்போ ஆம்ஹோல் வளைவை அப்படியே தட்டி மட்டும் விடுங்க, எதுவுமே பண்ண வேண்டாம். அந்த ஆம்ஹோல் சைடு அந்த ரவுண்டை வந்து மார்க் பண்ணிக்கிங்க, ஸ்லீவ் ரவுண்டையும் மார்க் பண்ணிக்கிங்க. அதுலேருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு வந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அளவு ப்ளவுஸில் எந்த மாதிரி டிராயிங் வந்து பண்ணியிருக்காங்களோ அதே டிராயிங் தான் நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம ஃப்ரீ ஹேண்டாக பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வராது. இப்போ அதில் இருந்து மேலே கட்டிங் லைனுக்காக என்ன பண்ணுறேன், அரை இன்ச் வந்து அதிகம் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி மேலே அரை இன்ச் அதிகம் பண்ண இடத்துல நம்ம கட்டிங் பண்ணும்போது தைக்கும்போது நமக்கு ரெடி அளவு வந்து வந்துடும். அளவு எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்கும். அதுவும் மெயின் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் உங்களுக்கு அந்த ஸ்லீவில் சுருக்கம் வருதுல்ல, சில பேர் சொல்லுவாங்க அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி ஸ்லீவ் வரமாட்டேங்குது அப்படின்னு. இந்த மாதிரி ஸ்லீவ் கட்டிங் வந்து பண்ணி பாருங்கள், அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி ஸ்லீவ் கண்டிப்பாக கரெக்டாக வந்து வரும். ஆனால் என்ன, அளவுகள் எதுவும் மாற்றாமல் கரெக்டாக வச்சு நீங்கள் தட்டி விட்டு அளவெடுக்கும் போது தான் அது கரெக்டாக வரும். அதுலேருந்து கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சுக்கு உள்பக்கமாக எடுத்து ஆம்ஹோல் டெப்த்து வந்து கொடுத்துக்கலாம். முன்பக்கம் தெரியறதுக்காக ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம வந்து பேக் கட் பண்ணோம், ஸ்லீவ் கட் பண்ணோம். இப்போ நேர் கட்டிங்கா cross கட்டிங்கா அப்படின்றத நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கணும். நேர் கட்டிங் வந்து போடுறீங்க அப்படின்னா நம்ம பக்கம் ஓப்பன் சைடு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அந்த பக்கம் கரப்பகுதி வரும், கரப்பகுதி நமக்கு தேவையில்லை, அதனால் அதுக்கு ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். எப்பயுமே கரப்பகுதியில் அரை இன்ச்சை விட்டுருங்க, விட்டு ஒரு லைன் போட்டுருங்க. லைன் போட்டுட்டு இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்லீவ் கட் பண்ணோம்ல, அதில் இருந்து வந்து எடுத்துக்கிறேன். நம்ம லைன் போட்டிருக்கிறதுல இருந்து இந்த பீஸ், அதாவது பேக் சைடு பீஸை கரெக்டாக வச்சுக்குங்க.
ஆம்ஹோல் அளவு, சைடு அளவு, எல்லா அளவும் இந்த ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குது அதை அப்படியே மார்க் பண்ணுங்கள். எப்பயுமே பேக் கட்டிங் மட்டும்தான் கஷ்டம். நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க ஃப்ரண்ட்டு தான் கஷ்டம்னு. கிடையவே கிடையாது. பேக் கட்டிங்கில் ஆம்ஹோல் வளைவு அதெல்லாம் கரெக்டாக எடுத்துட்டோம்னா நமக்கு அடுத்த கட்டிங் ஃப்ரண்ட்டு கட்டிங் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து வரும். இப்போ நான் பின் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். ஃப்ரண்ட் அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு தான் அப்படியே வந்து எடுத்துக்க போகிறோம். ஷோல்டருக்காக ஒரு அரை இன்ச் கீழே இறக்கி வந்து மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கக்கூடிய அளவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கு வந்து எடுக்கிறோம். நம்ம அங்கே கரப்பகுதி வேண்டான்னு ஒரு லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைன் வரைக்கும் இந்த ஃப்ரண்ட் நெக்கு வந்து எங்கே வந்து இருக்குது அப்படின்றத நீங்கள் அதை எடுத்து வச்சு செக் பண்ணி பாருங்கள். முன்பக்கமாக இழுத்து வச்சு தான் நீங்கள் வந்து பார்க்கணும். பார்க்கும்போது நமக்கு அந்த நெக்கு எவ்வளோ தூரம் வருது அப்படின்றது அதில் தெரியும். அந்த நெக்கை வந்து நீங்கள் அப்படியே ட்ராயிங் பண்ணிக்கலாம், அல்லது அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா அந்த கால் இன்ச் தையலுக்காக விட்டு மார்க் பண்ணலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், உள்பக்கம் அப்படியே அந்த நெக்கோட ஓரத்தில் ட்ராயிங் பண்ணிவிட்டு அதை அப்படியே வச்சு தட்டி விடும்போது இந்த நெக்கோடைய அந்த ஷேப் என்ன இருக்கோ அந்த ரவுண்டு அப்படியே கிடைக்கும். நான் தான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படியே வேணும்னா இப்போ பண்ணுங்கள். ரெண்டாவது டாட் இருக்கிற இடத்த மார்க் பண்ணிட்டேன். அந்த டாட்டு பிடிக்கிறதுக்காக தையலுக்கு ஒரு கால் இன்ச் விட்டு ஒரு லைன் வந்து போட்டுட்டேன். ரெண்டாவது டா மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் இருந்து பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துக்கு ஒரு மார்க்கிங், பட்டி கட்டிங்காக ஒரு அரை இன்ச் விட்டு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி மார்க்கிங் வந்து பண்ணும்போது உங்களுக்கு என்னாகும், நெக்கோட ஷேப் வந்து உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். அந்த ரவுண்ட் நெக் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த ப்ளவுஸில் இருக்கிற அளவு இருக்குது. ஆனால் அந்த வளைவுக்கு மட்டும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து வேணும். அதனால் ஒரு கால் இன்ச்சு முன்னாடி தள்ளி மார்க் பண்ணி விட்டுட்டேன். அடுத்தது முன் உயரம் வந்து எடுத்துக்கலாம். சென்டர் டாட்டை கரெக்டாக நேர் பண்ணி எடுத்துகிட்டு சென்டராக வந்து மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு லைட்டாக ப்ளவுஸை நான் கொஞ்சம் இழுத்து வச்சு அளவு எடுத்துக்கலாம். ஏன்னா இது நேர் கட்டிங். சரியான அளவு கீழே வந்து தையலுக்கு விட்டுட்டேன். அடுத்தது சைடு அளவு. இப்போ சைடு அளவு எங்கே இருக்குது, ஆம்ஹோல் சைடு கீழே பட்டி மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சை விட்டுட்டு அந்த சைடு அளவு எங்கே இருக்குது, அந்த பட்டி அளவை அப்படியே ஒரு தட்டு தட்டி விடுங்க. அங்கே மார்க்கிங் வந்து இருக்குது. அதுக்கு கீழே வந்து கட்டிங் லைனுக்காக மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஃப்ரண்ட்டு கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. ஆனால் அளவு ப்ளவுஸை நீங்கள் அப்படியே வச்சு கட்டிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் நம்ம அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து கட்டிங் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வந்து இருக்கும். இப்போ அடுத்தது டாட்டை வந்து மார்க் பண்ணிக்கலாம். பட்டன் பீஸ்க்காக ஒரு கால் இன்ச்சை விட்டுட்டு அந்த கிளாத்தை மடித்து நான் என்ன பண்ணுறேன், டாட் எந்த இடத்துல இருக்குன்னு மார்க் பண்ணி காமிக்கிறேன். அதை அப்படியே வச்சு அந்த இடத்த தட்டி விட்டுறலாம். அந்த மார்க்கிங் வந்து இருக்கும். அடுத்தது உள்பக்கம் அந்த டாட் உள்ள துணி பிடிச்சிருப்போம்ல, அது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அப்படின்னா அந்த துணியை அப்படியே எடுத்து வச்சு மார்க் பண்ணுங்கள். மறுபடியும் அப்படியே எடுத்து வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சென்டர் டாட்டு. அதனுடைய உயரம் வந்து வேணும்னாலும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பட்டன் சைடு அந்த டாட் வந்து பார்த்திங்கன்னா கால் இன்ச் விட்டுட்டு அதனுடைய உயரம் எவ்வளோ இருக்கோ அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சென்டர் டாட்டோடைய உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் மேலே தானே நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுவோம், கீழே கட்டிங் லைன், அதனால் மேலே நான் மார்க் பண்ணிக்கிறேன். மேலே அரை இன்ச் விட்டு அதுலேருந்து மேலே மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஆம்ஹோல் வளைவு அப்படின்றது லைட்டாக பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச் ஒரு பாயிண்ட்டு, அதாவது அந்த சென்டரில் வரும்போது கண்டிப்பாக அரை இன்ச் வந்து வரலாம். இந்த சைடும் அந்த சைடும் போகும்போது அப்படியே ஒரு கால் இன்ச்சில் நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா கை சுருக்கம் வந்து இருக்காது. இப்போ அளவு ப்ளவுஸில் அந்த டாட் எந்த இடத்துல இருக்குன்னு நான் மார்க் பண்ணியிருக்கேன். மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு அந்த டாட் இருக்கிற இடத்த அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க.
அதுலேயும் ஒரு அரை இன்ச்சுனா நம்ம தையல் பிடிப்போம்ல, அதுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு இப்போ அந்த டாட்டுடைய உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மூணு டாட் எந்த இடத்துல கரெக்டாக வந்து வரணும் அப்படின்றத அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை வச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதுவும் தையலுக்கெலாம் எவ்வளோ எவ்வளோ விடணும் அப்படின்ற அந்த தையலுக்கு விட வேண்டிய துணியையும் நம்ம விட்டு தான் மார்க்கிங் வந்து பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து வரும் ப்ளவுஸை அளவு ப்ளவுஸை வச்சு பண்ணும்போது. இப்போ நான் அந்த அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு ஃப்ரண்ட் வந்து எடுத்திருக்காங்க. கீழே நம்ம வழக்கமாக பண்ணுற மாதிரி ஒன் இன்ச் we போடுறதுனாலும் தாராளமாக வந்து போட்டுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டை வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து அளவெடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அந்த அளவு ப்ளவுஸில் எந்த மாதிரி வந்து ட்ராயிங் வருதோ அந்த ட்ராயிங் தான் நம்ம வந்து கொடுக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். கீழே வந்து ஒரு அரை இன்ச் பட்டியை மடித்து தைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வி பட்டி சைடு இருக்குது பாருங்கள், அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எட்ஜில் இருந்து வச்சுட்டு கீழே லைன் போட்டோம்னா அந்த லைன் நேர் கரெக்டாக வந்து வச்சுட்டு மேலே நமக்கு அந்த பட்டியோட பிசுறு இருக்கும், ஓவர்லாக் இருக்கும், அதை வச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ பட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தையலோட சேர்த்து தான் எடுத்திருக்கோம். ஏன்னா நம்ம மேலே இருக்க அந்த பிசுறு வரைக்கும் ஓவர்லாக் போட்டிருப்பாங்க, அது வரைக்கும் இருக்கிற அளவு தான் எடுத்திருக்கோம். அதனால் தையலுக்கெலாம் விட தேவையில்லை. அப்படியே நீங்கள் கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். பேக் சைடும் தெரியறதுக்காக ஒரு சிசர் கட் வந்து பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்னொரு பட்டி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு blouse cutting. எனக்கு இன்ச் டேப்லாம் எடுத்து blouse cutting பண்ண வராது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு blouse cutting வந்து பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் என்னென்னா இதை கொஞ்சம் நீங்கள் கவனமாக வந்து பண்ணணும். அங்கங்கே சின்ன சின்ன மிஸ்டேக் வரும். ப்ளவுஸை நீங்கள் இழுக்கிறதுல சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் வந்து வரலாம். அதை நீங்கள் கரெக்ட் பண்ணிங்கன்னா போதும், ஒரு பக்காவான blouse cutting வந்து டக்குன்னு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஒரு blouse cutting பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஃப்ரண்ட்டில் வந்து அந்த டாட் வந்து ஒரு சைடு தான் இருக்குது, ஒரு சைடு இல்லை. அதனால் அந்த கிளாத்தை அப்படியே திருப்பி வச்சு தட்டி விட்டு அந்த சைடும் அந்த மார்க்கிங் கொடுக்கும்போது ஸ்டிச்சிங் வந்து பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டோடைய அளவுகள் எல்லாமே, உயரம் எல்லாமே நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி மார்க்கிங் வந்து இருக்கும்போது நம்ம தைக்கும்போது நமக்கு ரொம்ப கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து வரும். அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படியே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.